வணக்கம் மக்களே, பெஞ்சில் போய் உட்காருங்க அப்படின்னு செஞ்சுரி அடிச்ச வீரருக்கே இங்கிலாந்துல நடந்திருக்கு கொடுமை. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியில இருந்து ஏற்கனவே சஃப்ராஸ் கான் நீக்கப்பட்டிருக்காரு. தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி உத்தேச அணியில தேர்வு செய்யப்பட்டாலும் பிளேயிங் லெவல்ல வாய்ப்பு இல்லாம ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகள் அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல மோதிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் ஆடின ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர்ல சதம் அடிச்சிருந்தாரு. இந்திய அணியில அனுபவ வீரர்களை விட அதிக ரன்களையும் எடுத்திருந்தாரு. ஆனா இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான பிளேயிங் லெவன்ல நிதிஷ்குமாருக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா இங்கிலாந்து மண்ணுல குறைஞ்சது நான்கு வேகபந்து வீச்சாளர்கள் அணியில இடம்பெற வேண்டிய அவசியம் இருக்கு. அதே சமயம் இந்திய அணி சமீப காலமா அதிக பேட்ஸ்மேன்களோட ஆட வேண்டும் அப்படின்ற திட்டத்தை செயல்படுத்தி வராங்க. அதன்படி ஆறு பேட்ஸ்மேன்களோட ரெண்டு ஆல் ரவுண்டர்களாவது இடம்பெற வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டு வராங்களாமா. தற்போது இந்திய அணியில முதல் ஆறு பேட்ஸ்மேன்களாக S S V Jaiswal, K L ராகுல், சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ரிஷப் பண்ட், கருண் நாயர் ஆகியோர் இடம் பிடிச்சிருக்காங்க. ஏழாவது வரிசையில ஆல் ரவுண்டரான சுழல்பந்து வீச்சாளர் ரவீந்திர ஜடேஜா விளையாடுவார். எட்டாவது வரிசையில நிதிஷ்குமார் ரெட்டி இல்லைனா ஷர்துல் தாக்கூர் இடையே யாரை ஆட வைக்கிறது அப்படின்ற போட்டி இருந்துச்சு. இந்திய ஏ அணிக்கு எதிராகவும் இந்திய அணிக்கு எதிராக நடந்த பயிற்சி போட்டியிலையும் ஷர்துல் தாக்கூர் சிறப்பா செயல்பட்டிருந்தாரு. அவரு விக்கெட்கள் வீழ்த்தியதோட மட்டும் இல்லாம பேட்டிங்லயும் சரமாரியா ரன் குவிச்சிருக்காரு. குறிப்பா இந்திய அணிக்கு எதிராக நடந்த இன்டர் ஸ்குவாட் போட்டியில ஷர்துல் தாக்கூர் அதிரடியா ஆடி சதமடிச்சாரு அப்படின்ற தகவலும் வெளியானுச்சு. அதோட பும்ரா மற்றும் முகமது சிராஜுக்கு எதிராகவே அவர் பவுண்டரிகளை அடிச்சாரு அப்படின்னு சுட்டி காட்டப்பட்டிருந்துச்சு. இந்த காரணத்தால நிதிஷ்குமார் ரெட்டிய முந்தி ஷர்துல் தாக்கூர் இந்திய அணியோட பிளேயிங் லெவல்ல இடம் பிடிச்சிட்டாரு. நிதிஷ்குமார் பயிற்சி போட்டியிலையும் இன்டர் ஸ்குவாட் போட்டியிலையும் பெரிய அளவுல கவனம் ஈர்க்கல. ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே அடிச்சிருந்தாரு. அதோட பந்து வீச்சுல அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவும் முடியல. அதுவும் அவருக்கு எதிராக மாறிடுச்சு. ஏன்னா நான்காவது வேகபந்து வீச்சாளரா அவரை பயன்படுத்தணும் அப்படின்னா அவர் விக்கெட் வீழ்த்துறதுல ஆற்றல் உடையவராகவும் பேட்ஸ்மேன்களை அச்சுறுத்தும் ஆற்றல் உடையவராகவும் இருக்கணும். அது ரெண்டுமே அவர்கிட்ட இல்ல அப்படின்றதுனால அவருக்கு பெரிய பின்னடைவா அமைஞ்சிருச்சு. அதனால நிதிஷ்குமார் ரெட்டி இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல மாற்று வீரரா வெளியே உட்காரப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கபா டெஸ்ட் போட்டியில அசத்திய ஷர்துல் தாக்கூர் ஆஸ்திரேலிய மண்ணுல இந்தியாவோட சரித்திர வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிருந்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு லண்டன் ஓவல் மைதானத்துல நடைபெற்ற போட்டியிலுமே ஆல் ரவுண்டரா அசத்தின தாக்கூர் இந்தியாவோட வெற்றிக்கு கருப்பு குதிரையா செயல்பட்டாரு. அதுக்கப்புறம் சிறப்பா செயல்பட தவறியதால கலற்றி விடப்பட்ட அவரு கடந்த ரஞ்சி கோப்பையில மும்பை அணிக்காக அபாரமா விளையாடி இருந்தாரு. அதன் காரணமா திரும்பவும் இந்திய அணியில தேர்வாகி இருக்கக்கூடிய அவரு இப்போ இந்திய அணியில கம்பேக் கொடுத்திருக்காரு. அதோட நிதிஷ் ரெட்டிய பின்னுக்கு தள்ளி இப்போ பிளேயிங் லெவல்லையும் இடம் பிடிச்சிட்டாரு. நன்றி, வணக்கம்.